Welcome to SKP Media. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு exhaust fan ஒன்று அது வந்து எடுக்கலை, அதை எப்படி ரிப்பேர் பண்ணுறோம்னு பார்ப்போம். 12 வோல்ட் இது. அது ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம் ரன் ஆகுதா இல்லையான்னு. ஒரு லித்தியம் பேட்ரி எடுத்திருக்கோம். 3 வோல்ட்டு பேட்ரி. இது அப்படியே ப்ளஸ் மைனஸ் சேர்த்தா 12 வோல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம் அது ஒர்க் ஆகுதான்னு. வச்சாச்சு, வச்சு பார்ப்போம். செக் பண்ணி பார்த்தேன், ஆனால் ஓகே ஆகலை, அது எடுக்கலை, ரன் ஆகலை. அது இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம், எடுக்க மாட்டேங்குது. என்ன ப்ராப்ளம்னு உள்ள இருந்து செக் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணி அது மேலே நீக்கி இழுத்தா வந்துடும். கொஞ்சம் டைட்டாக இருக்குது, ஓங்கி இழுத்தா வந்துடும். வந்துடுச்சு. ஓவர் டஸ்ட்டாக இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணிக்கிடுவோம். ஃபுல்லாக மண் துரு எல்லாம் சேர்ந்துருக்கு அதில். அதையும் க்ளீன் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். காயில் ஃபுல்லாமே டஸ்ட்டாக இருக்குது, அது ஓப்பன் பண்ணால் வந்துடும். அதில் லைன் வேறு விட்டுருக்கு, அதில் லைன் வந்து சேர்த்து வச்சுருக்க மாதிரி இருக்குது. சரி, க்ளீன் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். அது ரெண்டு டச் பண்ணி வச்சுருக்கு, அதனால் ப்ராப்ளம் இருக்கான்னு தெரியலை. இப்போ அதில் ப்ளஸ் மைனஸ் பார்த்து சால்ட்ரிங் பண்ணிக்கிடுவோம். அதுக்கு முன்னால் நல்லா க்ளீன் பண்ணிக்கிடுவோம்.
அதுலேயும் ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. ரெண்டையும் நல்லா க்ளீன் பண்ணிக்கிடுவோம். ஒரு ப்ரெஸ் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த காயிலையும் க்ளீன் பண்ணிக்கிடுவோம். க்ளீன் பண்ணிட்டு ஃபிட் பண்ணி பார்ப்போம். அப்புறம் சால்ட்ரிங் பண்ணி ப்ளஸ் மைனஸ் பார்த்து சால்ட்ரிங் பண்ணிடுவோம். அந்த சைடு ப்ளஸ், இந்த சைடு மைனஸ், அந்த சைடு ப்ளஸ் வரும். க்ளீன் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஃபுல்லாக உள்ளே ஃபுல்லாக ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. ஓகே, நல்லா இதையும் ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஓரளவு பண்ணியிருக்கோம். ஓரளவு நீட்டாக பண்ணியாச்சு. இப்போ அதில் ஃபிட் பண்ணி சால்ட்ரிங் பண்ணி மாட்டிடுவோம். சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ அதில் ஃபிட் பண்ணி பார்ப்போம். ப்ளஸ்ஸு மைனஸ் அது கரெக்டாக பண்ணணும். மாற்றி பண்ணிட்டா அது சுற்றாது. இதையும் க்ளீன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இந்த காயில் மாட்டிக்கிடுவோம். காயில் மாட்டிட்டு ஒயர் அந்த சைடு பேக் சைடில் எடுத்துக்கிடுவோம். எடுத்துகிட்டு இந்த ஃபேனை ஃபிட் பண்ணிடுவோம். ப்ரெஸ் பண்ணால் லாக் ஆகிரும் கரெக்டாக. ஓகே, ஸ்மூத்தாக தான் ரன் ஆகுது. இப்போ பேட்டரியில் வச்சு செக் பண்ணி பார்த்துக்குறோம்.
Okay, success. இப்போ ரன் ஆகுது. இன்னொரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம். சூப்பராக ரன் ஆகுது. இதே மாதிரி சின்ன சின்ன ஒரு ரிப்பேரை நம்ம வீட்டிலே பண்ணி பார்த்துக்கலாம். சால்ட்ரிங் மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஃபேனு அந்த மாதிரி ஐட்டங்களை பண்ணிக்கலாம். Okay, success. Thank you for watch.